ஹாய், சௌக்கியமா? எப்படி இருக்கீங்க? நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் லைவ்ல வந்திருக்கிறேன். தூக்கம் கண் விட்டு சென்றதே ராத்திரி. கேக்குதா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன் லைவ்ல. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi hi. யாரும் வரமாட்டாங்க இன்னைக்கு தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு லைவ்ல வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் வந்திருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. டிஃபன் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? தான் உடம்பு சரியில்லை கொஞ்சம், அதனால் தான் லைவில் வர முடியல. நம்ம பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நம்ம வீடியோவெல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது நண்பர்களாக இருந்தால் சாப்பிட்டீங்களா? தூக்கம் கண் விட்டு சென்றதே ராத்திரி. ம். பூவும் காற்றும் கலந்துறவாடுது காலையில் கீழே. என்ன மணி உந்தன் ரசிகன் நானே தெரியவில்லை, எத்தனை பெண்களை கடந்து வந்தேன் பிடிக்கவில்லை. ஹாய் ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவில் வந்து ரொம்ப நாளாச்சு, இன்றைக்கி தான் வந்திருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள் பாஸ். என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கீங்க, யார் எங்கேருந்து பார்க்குறீங்க? நம்ம வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பாஸ்.
தூக்கம் கண் விட்டு சென்றதே ராத்திரி, ஏக்கம் கமெண்ட் பண்ணுங்க பாஸ். எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் தான் லைவில் வந்திருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கப்பா. யார் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். அடுக்கும் மல்லிகை ஆள் பறக்குது. ம், ம், ம். தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னாலாடும். தொட்டா போதும் சொர்க்கலோகம் ஆளாடும். ஆச்சி ஆச்சி வந்தாலன். ஹலோ, நான் இங்கே, நீங்கள் எங்கே, நீங்கள் யார்? கவுண்டமணி காமெடி மாதிரி தான் கேட்கணும் உங்ககிட்ட. கமெண்ட் பண்ணுங்க. வெளியே நாங்கள், உள்ள நீங்கள். யார் நீங்கள் சொல்லுங்கள். வெளியே நாங்கள், உள்ள நீங்கள். யார் நீங்கள்? கேட்குதா? வெளியே நாங்கள், உள்ள நீங்கள். யார் நீங்கள்? யாரையும் காணோம் இன்னைக்கு. சரி விடு, பரவாயில்ல, பாய்.
பாய் பாய். இதே லேடிஸ் வந்தாங்கன்னா போகிறவங்க வரவங்களாம் கை காமிச்சிட்டு போவாங்க, ஜாலியாக ஹாய் போட்டு போவாங்க. இங்கே பிடிச்சதெல்லாம் யோட நினைப்பு சுட்டி சட்டி போல சமைஞ்சதெல்லாம் புள்ள குட்டி இன்னும் வாசம். மெல்லத்தான் போயிடுச்சு. யாருக்கும் மெசேஜ் போகலன்னு நினைக்கிறேன். போயிருக்கும், எல்லாம் பிஸியாக இருப்பீங்க. சரி, இன்றைக்கி இல்லைடா நாளைக்காவது பாருங்கள். என்ன? பத்தா பாய் பாய். 50, 51, 52. பாய். நன்றி, வணக்கம்.